Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து Kodaikanal வீடியோட பார்ட் 1ஓட continuation தான். நீங்கள் போட்டிங் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா லேக்கு பக்கத்துலேயே வந்து இந்த Vintage museum petflixும் சேர்ந்த மாதிரி ஒரு இடம் பார்த்தோம். சரி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு museum பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்கள் வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் உள்ளே போனோம். பட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக Kodaikanal வந்தீங்கன்னா இங்கே போய் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த museum petflixும் வந்து ஓப்பன் பண்ணி 7 months தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. பட் அந்தளவு கூட்டம் இல்லை தான். பட் இங்கே வந்து இந்த museum போனது ரொம்ப ரொம்ப வேர்த்தாக இருந்தது. என் ஹஸ்பண்ட்க்கும் சரி எனக்கும் சரி ரொம்பவே பிடிச்சிருந்தது. இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 90s 80s நம்ம யூஸ் பண்ண பிரிண்டர், அதுக்கப்புறம் சோப்பு, என்ன அந்த மேலே அந்த இதெல்லாம் ஒட்டியிருப்பாங்கல்ல, கடைங்கள்லாம் பேர் இருக்கும்ல, அந்த பேர் எல்லாமே வந்து சூப்பராக ஒரே இடத்துல இருந்தது. அப்போ யூஸ் பண்ண அந்த ஜீப்பு, மிலிட்ரியில் இருந்தவங்க வந்து யூஸ் பண்ண அந்த காரு எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க. நம்ம எல்லாமே கிளப் பண்ணி இங்கே வைக்கும்போது நம்ம அதை வந்து பார்த்துட்டே வரும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதெல்லாம் இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இங்கே பாருங்கள், ஃபோன் கூட நம்ம அப்போ எப்படி யூஸ் பண்ணியிருந்தோம் 90s 80s, இப்போ எப்படி வந்து மாறி இருக்குன்றது நம்மளுக்கு நல்லாவே புரியும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு போங்க. இங்கே நிறைய பேர் வந்து போயிருக்க மாட்டாங்க. பட் நீங்கள் வந்து இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக போகலாம். ஏன்னா வந்து அவ்வளோ கலெக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கேயே வந்து போட்டிருந்தாங்க, மேட் இன் என்னது, இயர் என்னது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதில் பார்த்துக்கலாம். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய இருந்தது, ரொம்ப வந்து பாப்பா வச்சுட்டு கவர் பண்ண முடியல. பட் நான் ஓரளவு எல்லாமே எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்குற அந்த பவுடர் கூட அப்போ என்ன யூஸ் பண்ணாங்க, சோப்பு பாருங்கள், நிர்மலான ஒரு சோப்பு வந்து இருந்திருக்கு. குழந்தைங்களுக்கு அப்போ வந்து லக்ஸு சோப்பு வந்திருக்கு பாருங்கள். டாய்ஸ் வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த குழந்தைங்கள்லாம் பாருங்கள், அப்படியே குழந்தைங்க உட்காந்துருக்க மாதிரி அந்த டாய் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது.
ஸ்லிப்பர் பாருங்கள், அப்போ யூஸ் பண்ண ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த டாய்ஸ்லாம் பார்த்து பாப்பாவும் பார்த்திங்கன்னா உள்ளார ஏதோ குழந்த மாதிரி உட்காந்துருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அதையே பார்த்துட்டு இருந்தா. ஸோ அங்கே வந்து நாங்கள் பிக்சர்ஸ் கூட எடுத்துக்கிட்டோம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. காயின்ஸ் பாருங்கள், இந்த காயின்லாம் நம்ம கண்டிப்பாக நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தால் பார்த்துருப்பீங்க. இந்த குட்டி குட்டி அந்த பென்டகன் ஷேப்பில் இருக்கும்ல அந்த காயினு, 25 பைஸ் காயினு, அதுக்கப்புறம் விக்ஸு டப்பா கூட இருக்குது பாருங்கள். சிலது வந்து எல்லாமே வந்து புதுசு மாதிரியே இருந்தது. நான் அவங்கக்கிட்ட கேட்டோம், என்ன இது புதுசு மாதிரியே இருக்குது, அந்த காலத்து பொருள் அப்படின்னு சொல்கிறீங்கன்ட்டு. பட் அவ்வளோ சேஃபாக அதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து மிலிட்ரியில் யூஸ் பண்ண அந்த ஜீப்புன்னு சொன்னாங்க. வேர்ல்டு வார் 2 அப்போ வந்து இந்த யூஸ் பண்ணாங்கன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே மேலே இருக்கிறதுலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து யூஸ் பண்ண அந்த கடைங்களோட போர்டு அதெல்லாம் வந்து மேலே அழகாக வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. கிளாக்கு பாருங்கள், கிளாக்கு, வாட்சு எல்லாமே ரொம்ப பார்க்க அழகாக இருந்தது. அப்போ யூஸ் பண்ண ஃபோட்டோஸு, அந்த கொலுக்கெல்லாம் வைப்பாங்கல்ல பொம்மைங்க, அந்த பொம்மைங்க, ஸோ எல்லாமே வந்து தனித்தனியாக இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா ரொம்ப நீங்கள் வந்து ஒரு 2 hours 1.5 hours கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ வந்து ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து பிரமிப்பாக இருக்கும். பட் எங்களுக்கு வந்து பாப்பா வச்சுருந்தனால அவள் எல்லாத்தையும் போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அங்கே வந்து எதையுமே தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெளியில் வர மாதிரி ஆயிடுச்சு. பட் நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். பாருங்கள், அந்த தினத்தந்தி அந்த போர்டு இருக்குல்ல, அப்போ யூஸ் பண்ண அந்த போர்டை தான் வந்து வச்சுருக்காங்க. அயன் பாக்ஸ் வந்து 90s 80s எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் குழி பணியார கல், அந்த டிஃபன் பாக்ஸு எல்லாமே வந்து அழகாக இருந்தது பார்க்கவே. அதுக்கப்புறம் புக்ஸு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. ஆனந்த விகடன் புக்ஸு, அதுக்கப்புறம் வந்து குமுதம், இது ரெண்டும் வச்சுருந்தாங்க. ஸ்டோரிஸ் கூட நிறைய ஸ்டோரி புக்லாம் இருந்தது.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டார்ச் லைட்டு நாம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி அந்த திருவுறதுக்காகவே வந்து, அதாவது ஃப்ரண்ட்டில் நம்ம பட்டன் அமுக்கணும்னா அது வந்து லைட் எரியும், இப்படி ஆஃப் பண்ண, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் ஃப்ரேம்ஸு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க நிறையா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரூம் மாதிரி வச்சு அந்த ரூமில் வந்து டைனிங் டேபிள்லாம் போட்டு அப்போ எப்படி இருந்ததுன்றதையும் ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து இது வந்து மணி தான், காயின்ஸு மணி எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அப்போ யூஸ் பண்ண அந்த காயின்ஸ் எல்லாமே. நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஓரளவு என்ன இருக்குன்றதை ஃபுல்லாக வந்து நான் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கண்டிப்பாக Kodaikanal போனீங்கன்னா இங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு பாப்பா இருந்ததுனால நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப வந்து அதை உன்னிப்பாக வந்து பார்க்கல. ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்றத மட்டும் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். பட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிளேஸு. இங்கே பார்த்தீங்கன்னா கேசட் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் நிறைய வந்து நீங்கள் அங்கே போனீங்கனாலே உங்களுக்கு புது புது இதெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்ஸு, அதுக்கப்புறம் வந்து நிறைய அந்த பேபிக்கு யூஸ் பண்ணுற பவுடர்ஸு அதெல்லாம் இருந்தது. பவுடர் மீன் நான் என்ன சொல்கிறேன்னா பவுடர் பால் கொடுப்போம்ல, அந்த இதிலே வந்து நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நேமில் இருந்தது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தான் இருந்தது. இங்கே ஃபுல்லாக வந்து அந்த டேப் ரெக்கார்டர், அதுக்கப்புறம் வந்து இப்படி தான் இருந்தது ஓவராலாக. நான் சொன்னேன்ல அந்த பவுடர்ஸ்லாம் அதெல்லாம் இந்த சைடில் தான் வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற அந்த சைக்கிள் அப்போவே வந்து இருந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இருக்க சைக்கிளை விட அப்போ இருக்கும்போது பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இந்த சைடு வரும்போது பாப்பா ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சதால நாங்கள் ஃபுல்லாக வந்து அந்தளவு பார்க்க முடியல. சும்மா லைட்டாக அப்படியே பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பட் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ தையல் மிஷின் கூட இருந்தது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்பம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் எப்படி அந்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருந்தது, எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த ஆல்பம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து வச்சுருக்க பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பெருசுன்னு நான் சொல்ல மாட்டேன், சின்னது தான். பட் நீங்கள் வந்து நிறைய வந்து இதில் பார்க்கலாம். நாங்கள் வந்து இங்கே வந்து ஃபோட்டோஸ் கூட எடுத்துக்கிட்டோம் இந்த ஜீப்பு கார் கிட்டலாம். ஸோ நாங்கள் வந்து முடிஞ்சால் வந்து லாஸ்ட்டாக இந்த வீடியோ எண்டில் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற அந்த பேபி சேர் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து அப்போவே இருந்திருக்கு. ஸோ வந்து வெளியில வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வந்து இந்த museum இருக்குது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா petflix வந்து இருக்குது. பெட்ஃப்ளிக்ஸ்ன்றது வந்து பெட்ஸ் நிறையா எல்லாமே இருக்கும், பேர்ட்ஸு எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இங்கே போகும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எனக்கு பயமாக இருந்தது. ஏன்னா வந்து எனக்கு இந்த மாதிரி பெட்ஸ்னாலே கொஞ்சம் பயம். சரி பே பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு என்னென்னு ஆக்சுவலாக தெரியல. அங்கே வந்து தனியாக வந்து எக்ஸோட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ட்ஸுன்னு போட்டு அதுக்கு தனியாக 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் மேலே வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது. ஆக்சுவலாக ஒரு ட்ரீ மாதிரி வச்சு அங்கே வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணலாம், நம்ம மேலே வந்து உட்கார வச்சுக்கலாம், கையில் உட்கார வச்சுக்கலாம். அப்போ நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கணும்ல, அதுக்கு வந்து தனி சார்ஜு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து அது எடுக்கலை, வேணான்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. பட் எப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து அது ஃபீட் பண்ணியிருக்க மாட்டோம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் நான் அதை வந்து ப்ரிஃபர் பண்ணல. உங்களுக்கு வந்து பேர்ட்ஸ் பிடிக்கும், பெட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போங்க. உள்ளார வந்து நிறைய அந்த பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணும்போது நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இங்கே வந்து வெளியில் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரேபிட்ஸு, அதுக்கப்புறம் என்னென்னு தெரியல, ரொம்ப குட்டி குட்டியாக எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டுது. அந்த மாதிரி நிறைய அந்த வச்சுருந்தாங்க. ஸோ சின்னதுலேருந்து பெருசு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து கேபேஜ் அதுதான் வந்து சாப்பிடுமா. அது இல்லாமல் அந்த பவுல் ஏதோ ஏதோ வச்சுருக்காங்க. அது என்னன்றது எங்களுக்கு சரியாக தெரில. ஏன்னா வந்து அவர் வந்து தமிழ் ஆள் கிடையாது, ஒருத்தர் இருந்தவர். அவருக்கு நாங்கள் பேசுகிறதும் அந்தளவு புரியல. அதனால் வந்து அவர்கிட்ட கேட்க முடியல. ஸோ ரேபிட்ஸ்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேபிட்ஸு, கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்த்தோம். இது வந்து ஹாம்ஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டு உள்ளார போனீங்க அப்படின்னா வந்து பேர்ட்ஸ்லாம் இருக்கும்.
வெளியிலே பார்த்தீங்கன்னா அந்த ஹென், அதுக்கப்புறம் நிறைய பேர்ட்ஸ்லாம் இங்கேயே இருந்தது. நான் சொன்ன எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் வந்து இதுதான். ஸோ இந்த மாதிரி ட்ரீயில் உட்காந்துருக்கோம், நம்ம ஃபீட் பண்ணலாம். பட் நாங்கள் வேணான்றதுனால வந்து அப்படியே நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். வெளியிலே பார்த்துட்டு நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். இங்கேயும் வந்து வச்சுருந்தாங்க. ரெண்டு இருந்தது ஆக்சுவலாக. இங்கே வந்து பெரிய பெரிய பேர்ட்ஸ் இருந்தது. அங்கே வந்து கொஞ்சம் சின்ன பேர்டு, நல்லா கலர் கலராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து ஃபீட் பண்ணிக்கலாம். இதான் நான் சொன்னது. அதை தவிர்த்து நிறைய வந்து ஸ்னேக்கு, கேட்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து நார்மல் கேட் இல்லை, இது நேம் ஏதோ சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவங்க வந்து உள்ளார வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பட் எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இந்த கண்ணாடி வெளியிலே தான் நான் நின்றுட்டு இருந்தேன். ஸோ கேட்ஸ் வந்து அவங்க தூக்கி இந்த மாதிரி காமிச்சாங்க. சின்னதும் இருக்குது, அழகாக அது விட்டதும் கரெக்டாக அதோட இதுக்கு அந்த ஹோல் மாதிரி இருக்குல்ல, அது உள்ளே ஒளிஞ்சிக்குது. ஸோ சின்ன கேட்டும் இருக்குது. பாருங்கள் எப்படி தூக்கியிருக்காங்கன்னு பார்க்கவே கொஞ்சம் எனக்கு இப்போவே பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து தேள். பாருங்க பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. ஸோ நாங்கள் 2 மினிட்ஸ் கூட பார்த்துருக்க மாட்டோம், கடகடன்னு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டோம். ஸ்னேக் பாருங்கள், இதை பார்த்ததுமே வந்து எனக்கு செம்ம பயமாயிடுச்சு. எனக்கு ஸ்னேக்னாலே ரொம்ப பயம். அதுவும் இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப பயமாக இருந்தது. போகலாம் போகலான்னு சொல்லிட்டேன் நான். இதை பார்த்ததுமே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். வீடியோ மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுலேயே ஸ்னேக் வந்து ஒன்று குட்டியாக இருந்தது, அதை வந்து அவங்க தூக்கி காமிச்சாங்க. அதையுமே பார்த்திங்கன்னா நான் கண்ணாடி வெளியிலேருந்து தான் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் Kodaikanal போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் Kodaikanal part 2 வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.